யாழ்ப்பாணத்தில் chavalachcheri வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் archchuna தொடர்பான கலேபரங்கள் சற்று தணிந்துள்ள நிலையில் மீண்டும் archchuna குறித்த பரபரப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் கீழ் உள்ள பாடசாலை ஒன்றில் நடந்த இரண்டாம் தவணை பரீட்சையின் போது இருவேறுபட்ட வினாத்தாள்களில் archchunaவை மையப்படுத்திய இரண்டு வினாக்கள் அமைந்திருந்தமை பரபரப்புக்குள்ளாக்கியுள்ளது. ஒரு வினாத்தாளில் மக்களுக்கு சீரான சேவையை வழங்காதமையினால் அண்மையில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளான வைத்தியசாலை எதுவென்று கேட்கப்பட்டது. அதில் நான்கு விடைகளில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை மற்றும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை என்பன கொடுக்கப்பட்டிருந்தன. மற்றொரு வினாத்தாளில் doctor archchuna ஒளிப்பு மறைப்பு இன்றி மனக்கருத்தை கூறினார். இங்கு ஒளிப்பு மறைப்பு என்ற இணைமொழி தரும் பொருள் என்ன என்ற கேள்வி கேட்கப்பட்டது. குறித்த கேள்விகள் வேண்டுமென்றே கேட்கப்பட்டுள்ளதாகவும் மாணவர்கள் மத்தியில் தேவையில்லாத மனத்தோற்றப்பாட்டை உருவாக்க முயன்றுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் திணைக்கள மட்ட விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் கல்வி புலத்தில் வைத்தியர் archchuna ஆழமாக வேரூன்றி விட்டதாகவும் அவர் பல துறைகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கு சாட்சியாக யாழ்ப்பாணத்தில் ஆரம்ப பாடசாலை ஒன்றின் வினோத உடை போட்டி நிகழ்வின் போது வைத்தியர் archchuna போன்ற வேடமணிந்து மாணவர் ஒருவர் archchuna கூறிய கருத்துக்களை மீளவும் கூறியுள்ளார். இந்த சம்பவமும் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.